நாம் ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறப்போ அல்லது நாம் ஒருத்தரை கைட் பண்ணுறப்போ விடுகின்ற ஒரு தவறு அவங்கள மிக அதிகமாக பாதிக்கும். சில பெற்றோர் குழந்தைகள்கிட்ட சொல்லுவாங்க, சின்ன வயசில் நாங்கள் படிக்க இல்லை, அதனால் மிகவும் கஷ்டப்பட்டோம், நீங்களாவது படித்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும் என்று. இது நெகட்டிவான ஒரு மோட்டிவேஷன். பாடசாலைகளில் டீச்சர்ஸ் பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாங்க, நாளைக்கு கட்டாயம் நீ இந்த பயிற்சியை முடித்து வர வேண்டும், இல்லை என்றால் நீ பாடசாலைக்கு வரக்கூடாது. ஏன் கணவன் மனைவிக்குள்ள கூட இனிமேல் இந்த தவறை நீ செய்தால் நான் வேறொரு வாழ்க்கையை பார்த்து கொண்டு போக வேண்டி வரும். இந்த மாதிரி கைட் பண்ணுறது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் எஸ், 100% ஒர்க் அவுட் ஆகும். இதை சைக்காலஜியில் ஃபியர் பேஸ்ட் மோட்டிவேஷன் சொல்லுவாங்க. இது ஒரு ஷோர்ட் டேர்மில் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தவிர நீண்ட காலத்திற்கு பலனளிக்காது. பயத்தினால் ஒரு உந்துதல் ஏற்பட்டு அதனால் நாம் ஒரு விடயத்தை செய்கின்ற போது அந்த பயம் நம்மட மூளையில் சில நாட்களுக்கு மட்டும்தான் பதிந்திருக்கும். அதன் பிறகு அந்த பயத்தை தாண்டி பயணிப்பதற்குரிய செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மூளையே தானாக உருவாக்கி கொள்ளும். இப்போது இதில் இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இந்த பயத்தை தாண்டி மூளை எப்போதெல்லாம் பயணிக்க ஆரம்பிக்கின்றதோ அப்போதெல்லாம் ஒரு பயம் அல்லது ஒரு குற்ற உணர்வு வந்து எம்முடன் ஒட்டிக்கொள்ளும். இதே நேரம் ஒரு விடயத்தை பாசிட்டிவாக என்கரேஜ் பண்ணும்போது அது ஒரு ஹோப்போட ஒரு எனர்ஜியோட நம்மளை ஒர்க் பண்ண வைக்கும். சைக்காலஜியில் லேர்ன் ஹெல்ப்லெஸ்னஸ் அப்படின்னு ஒரு விடயம் இருக்குது. உதாரணமாக ஒரு சின்ன யானை குட்டியை ஒரு கயிற்றில் கட்டி போட்டால் அது பல முறைகள் கயிற்றை அறுக்க முயற்சி செய்து தோற்று போகும். இப்படி பல தடவைகள் முயற்சி செய்து தோற்று இறுதியில் முயற்சி செய்வதையே அது கைவிட்டு விடும். இப்போ யானை வளர்ந்த பிறகும் கூட அந்த கயிற்றை அறுப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் அது செய்யாது. இப்படித்தான் என்னுடைய தந்தை சிறு வயதில் கற்க இல்லை, அதனால் தோற்று போனார். நானும் கற்காமல் தோற்று போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த குழந்தை தோல்வியை கற்றுக்கொள்ளும். எப்போவுமே தவறுகளை பாயிண்ட் அவுட் பண்ணுறதை குறைச்சி வாய்ப்புகளை நாம் ஹைலைட் பண்ணும்போது அது பாசிட்டிவ் கைடன்ஸாக பாசிட்டிவ் மோட்டிவேஷனாக அமையும். ஹார்வார்ட் பல்கலைக்கழக ஆய்வு முடிவு ஒன்று இப்படி நெகட்டிவ் மோட்டிவேஷனால் வார பய உணர்வு, குற்ற உணர்வு மூளையோட லேர்னிங் கெப்பாசிட்டியை 40-60% குறைப்பதாக குறிப்பிடுகின்றது. ஆகவே நெகட்டிவ் மோட்டிவேஷன் ஒரு ஷோர்ட் டேர்முக்கு ஒர்க் பண்ணினாலும் அது கற்றலை நேரடியாக தடுக்கும்.
நான் கற்கையில்லை அதனால் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறத விட எனக்கு சிறு வயதில் இந்த இந்த வாய்ப்புகள் மாத்திரம்தான் கிடைத்தது. அவைகளை வைத்து நான் இந்த நிலையை அடைந்திருக்கின்றேன். எனக்கு கிடைத்ததை விடவும் அதிகமான வாய்ப்புகளை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன். அதனை முறையாக உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல இனி எனக்கு பிடிக்காத இந்த விடயத்தை செய்தால் உங்களை விட்டு வேறொரு வாழ்க்கையை தேடிக்கொள்வேன் என்று சொல்வதை விட நான் உங்கள் மேலே நிறைய அன்பு வச்சிருக்கேன். எனக்கு பிடிக்காத இப்படியான விடயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தால் நான் உங்கள் மேல் வைத்திருக்கின்ற அன்பு இன்னும் அதிகமாகும். இப்படியான பொசிட்டிவ் மோட்டிவேஷன், பொசிட்டிவ் கைடன்ஸ் தான் நீண்ட காலத்திலோ குறுகிய காலத்திலோ எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத சிறந்த வழிகாட்டல்களாக இருக்கும்.